ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒரு மக்கள் தலைவர் உருவாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ சமீப காலத்தில் மக்கள் தலைவர் உருவாக்கி இருக்கிறது திரு அண்ணாமலை. அண்ணாமலைஜி தலைமையில் தான் கூட்டணி அமைங்கிறார். அவருடைய கட்சி தொன்றுங்கிற மு முறையில் மட்டும் இல்லாமல் எல்லா விஷயத்திற்கும் தமிழ்நாடு சீரும் சிறப்பாக இருக்கணும்னு நினைத்தா அண்ணாமலை தலைமையில் மட்டுமே கூட்டணி அமையணும். ஒன்று. அடுத்து இந்த கிட்டத்தட்ட ஒரு அம் ஐம்பது ஆண்டு கால திராவிட ஆட்சியை மாற்றி தேசிய அரசியல் வ உருவாக்கணும்னு நினைத்தால் திரு அண்ணாமலை தலைமையில் உருவாகணும் மட்டும் உண்டு. சில நாட்களுக்கு முன்பு த தமிழக முதல்வர் தொகுதி வரையறைக்காக அனைத்து அனைத்து மாநில முதல்வர்கள் மாநாட்டை கூட்டியிருந்தார். அதே மாதிரி மும்மொழி மாநாட்டிற்காக மற்ற மாநில முதல்வர்களை இதுவரை ஏன் கூப்பிடவில்லை? அவர் மொழி மொழி என்று கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமாக அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது அனைத்தும் மாறி தமிழ்நாட்டு இளைஞர்கள் மற்றும் அனைத்து சமூகத்தினரும் சீரும் சிறப்புமாக இருக்கணும்னா திரு அண்ணாமலை தலைமையில் மட்டும் ஆட்சி அமைந்தால் மட்டுமே தமிழ்நாட்டின் பொற்கால ஆட்சி என்று சொல்லப்படக்கூடிய ஆட்சி மலரும் என்பது என்னுடைய நம்பிக்கை. போன்ற முறை மிக குறுகிய காலகட்டத்தில் நடைபெற்ற தேர்தல் இது. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுகள் அவர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. அப்படிங்கும்போது அவரால் தனிப்பெரும்பான்மை பெறக்கூடிய வாய்ப்புகள் திரு அண்ணாமலைக்கு இருக்கு. ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் மக்கள் தலைவர்கள் என்பது உருவாகக்கூடியது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சொல்லக்கூடிய மக்கள் தலைவர் காமராஜர், எம்ஜிஆர், சிறு செல்வி ஜெயலலிதா. அதுக்கு அடுத்தபடியாக மக்களால் ஏற்கு ஏற்கப்பட்ட தலைவர் என்பது திரு அண்ணாமலை மட்டுமே. மற்ற அனைத்து மற்றவர்களெல்லாம் அரசியல் தலைவர்களாக உருவாகி கொண்டிருக்கிறார்கள். மக்கள் தலைவர் மட்டுமே முதலமைச்சராக தமிழ்நாட்டில் வர முடியும் என்பது எனது தனிப்பட்ட கருத்து. ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒரு மக்கள் தலைவர் உருவாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ சமீப காலத்தில் மக்கள் தலைவர் உருவாக்கி இருக்கிறது திரு அண்ணாமலை. அண்ணாமலைஜி தலைமையில தான் கூட்டணி அமைங்கிறார். அவருடைய கட்சி தொன்றுங்கிற மு முறையில் மட்டும் இல்லாமல் எல்லா விஷயத்திற்கும் தமிழ்நாடு சீரும் சிறப்பாக இருக்கணும்னு நினைத்தா அண்ணாமலை தலைமையில் மட்டுமே கூட்டணி அமையணும். ஒன்று. அடுத்து இந்த கிட்டத்தட்ட ஒரு அம் ஐம்பது ஆண்டு கால திராவிட ஆட்சியை மாற்றி தேசிய அரசியல் வ உருவாக்கணும்னு நினைத்தால் திரு அண்ணாமலை தலைமையில் உருவாகணும் மட்டும் உண்டு. சில நாட்களுக்கு முன்பு த தமிழக முதல்வர் தொகுதி வரையறைக்காக அனைத்து அனைத்து மாநில முதல்வர்கள் மாநாட்டை கூட்டியிருந்தார். அதே மாதிரி மும்மொழி மாநாட்டிற்காக மற்ற மாநில முதல்வர்களை இதுவரை ஏன் கூப்பிடவில்லை? அவர் மொழி மொழி என்று கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமாக அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது அனைத்தும் மாறி தமிழ்நாட்டு இளைஞர்கள் மற்றும் அனைத்து சமூகத்தினரும் சீரும் சிறப்புமாக இருக்கணும்னா திரு அண்ணாமலை தலைமையில் மட்டும் ஆட்சி அமைந்தால் மட்டுமே தமிழ்நாட்டின் பொற்கால ஆட்சி என்று சொல்லப்படக்கூடிய ஆட்சி மலரும் என்பது என்னுடைய நம்பிக்கை. போன்ற முறை மிக குறுகிய காலகட்டத்தில் நடைபெற்ற தேர்தல் இது. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுகள் அவர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. அப்படிங்கும்போது அவரால் தனிப்பெரும்பான்மை பெறக்கூடிய வாய்ப்புகள் திரு அண்ணாமலைக்கு இருக்கு. ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் மக்கள் தலைவர்கள் என்பது உருவாகக்கூடியது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சொல்லக்கூடிய மக்கள் தலைவர் காமராஜர், எம்ஜிஆர், சிறு செல்வி ஜெயலலிதா. அதுக்கு அடுத்தபடியாக மக்களால் ஏற்கு ஏற்கப்பட்ட தலைவர் என்பது திரு அண்ணாமலை மட்டுமே. மற்ற அனைத்து மற்றவர்களெல்லாம் அரசியல் தலைவர்களாக உருவாகி கொண்டிருக்கிறார்கள். மக்கள் தலைவர் மட்டுமே முதலமைச்சராக தமிழ்நாட்டில் வர முடியும் என்பது எனது தனிப்பட்ட கருத்து.